தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
திருச்செந்தூரில் மண்ணாவே.
அந்த ஒரு வரி கேட்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு பரவசத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமா.
அந்த அளவுக்கு திருச்செந்தூர் மண்ணு ஸ்பெஷலா சார்?
அந்த மண்ண மிதிச்ச யாரையுமே சாமி வெறுங்கையோட அனுப்புனதில்ல. இந்த இடத்துல என்ன இப்படி ஒரு மாயம் அப்படின்னு. அதுவும் சண்முகரை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம், போதும்டா இதுக்கு மேல என்ன உனக்கு வேணும்? இதுக்கு மேல எனத்த நீ வச்சு என்ன பண்ண போற? எது குடுத்தாலும் வேண்டான்னு அங்க மண்ணெல்லாம் திருநீர். அவருக்கு பேரே இருக்கு. ஆறுமுக நயினார்ன்னு. திருநெல்வேலி பாஷையில நயினாருன்னு தான் சொல்லுவாங்க. நயினார்னா ராஜான்னு அர்த்தம். அப்படி முருகன் வாழ வைக்கிற மண்ணு திருச்செந்தூர்.
திருத்தணியில் உதித்தருளும் முருகன். திருத்தணிக்கு என்ன ஸ்பெஷல் சார்?
ஏன் அதுக்கு தணிகை மலைனா, அங்கு போறவங்களுடைய கவலைகள் தணியும், துயரங்கள் தணியும், வேதனைகள் தணியும். திருத்தணியில முருகன் இருக்கிறார். திருத்தணியில் உதித்து அருளும். உதித்துன்னு சொன்னா சூரியன் உதிக்கின்றது அப்படின்னு. ஆனா அங்க இருக்கிற சூரியன் ஒருபோதும் மறையாது. எவன்லாம் வரானோ அவனுக்கு அருளும். திருத்தணியில் உதித்து அருளும்.
எம்ஜிஆர் அவர்கள் கட்டிய அறுபடை முருகன் கோவில் சென்னையில இருக்கு. அந்த கோவிலுடைய சிறப்பு.
காஞ்சி மகாபெரியவர் நடமாடும் தெய்வமாக இருந்தவர் முதலமைச்சர் அவர்களை கூப்பிட்டிருக்கிறாங்க. அதுவும் செல்லமா கூப்பிட்டாராம். ராமச்சந்திரா இங்க வான்னு கூப்பிட்டாராம். உன்னுடைய ராஜ்யத்துல முருகனுக்கு ஒரு கோவில் கட்டுன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் எம்ஜிஆர் அவர்கள் முயற்சி பண்ணி அப்பவே உத்தரவு போட்டு கட்டிய கோவில் தான் ஆறுபடை முருகன் கோவில். மிகச் சிறப்பானதொரு கோவில். நிச்சயமா அங்க ஆறுபடை முருகன் இருக்கிறார். ஏன்னா
கந்தர் அனுபூதியோட மகிமைகள் என்ன சார்?
முருகனுடைய அருளை கட்டி இழுக்க வல்லது கந்தர் அனுபூதி. arunagirinathar இயற்றிய அத்தனைக்குமே கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதின்னு இப்படியே கந்தன் கந்தன் கந்தன்னே வச்சிருப்பார். இந்த நுட்பத்தை கவனிச்சிங்கன்னா கந்தன்னா துள்ளி கொண்டு வெளிப்பட்டவன் அர்த்தம். ஒரு நிமிஷத்துல துள்ளி கொண்டு வந்தாராம். கந்தர் அலங்காரமாகட்டும் கந்தர் அனுபூதியாகட்டும் யார் பாடுறாங்களோ அங்க துள்ளி கொண்டு முருகன் வந்துருவார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆறு முகன் இருக்க நமக்கென்ன மனக்கவலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆறு முகன் பத்தி தொடர்ந்து மக்களுக்காக நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு. முருகன் அருளால ஒரு குறையும் இல்லை. நல்லா இருக்கேன்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
திருச்செந்தூரில் மண்ணாவே. ஆமா
அந்த ஒரு வரி கேட்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு பரவசத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமா,
அந்த அளவுக்கு திருச்செந்தூர் மண்ணு ஸ்பெஷலா சார்?
நிச்சயமா. ஏன்னா அந்த மண்ணை மிதிச்ச யாரையுமே சாமி வெறுங்கையோட அனுப்புனதில்லை. ஆனா ஒரு விஷயம், அங்க வரக்கூடிய உண்மையாலுமே முருகனை நினைச்சு ஏங்கி வரவங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு வரவங்களை காட்டிலும் அந்த மண்ணை மிதிக்கும் போது, இன்னைக்கு நான் சொல்றேனே, ஒவ்வொரு தடவையும் திருச்செந்தூர் மண்ணை மிதிக்கும் போதெல்லாம் என் மனசுக்குள்ள இனம் புரியாத அந்த ஒரு கணம் தாங்க முடியாது. அந்த கணத்தை தாங்கவே முடியாது. சுற்றி பிரகாரத்தில் வந்து கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் அமைதியாக தான் உட்கார்ந்துருப்பேன். இந்த இடத்துல என்ன இப்படி ஒரு மாயம் அப்படின்னு. அதுவும் சண்முகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் போதும்டா, இதுக்கு மேலே என்ன உனக்கு வேணும், இதுக்கு மேலே இனத்தை நீ வச்சு என்ன பண்ண போற, எது கொடுத்தாலும் வேண்டான்னு. அங்கே மண்ணெல்லாம் திருநீர், மண்ணெல்லாம் திருநீர். இது ஏசுதாஸ் கூடிய ஐயப்பன் பாட்டில் ஒன்று சொல்லுவார், மலையாக நான் பிறந்தாலும் சபரிமலையில் மலையாக கொட்டணும், மணியாக பிறந்தாலும் சன்னிதானத்தில் மணியாகணும், கழுகாக பிறந்தாலும் திருவாபரணப்பட்டி வரும்போது கழுகாக மாறணும் மாதிரி ஏன் மண்ணாக போனால் கூட திருச்செந்தூரில் போய் மண்ணாகணும். ஆனால் அதுலேயும் சொன்ன அடுத்த வரி இருக்கும், மண்ணானாலும் திருச்செந்தூர் மண்ணாவே, முருகனுடைய அருளால் பொன்னாகத்தான் மாறுவோம். அப்படி ஒரு சிறப்பு திருச்செந்தூருக்கு. ஏன்னா அது சிவபெருமான் அமைத்து கொடுத்த இடம். முருகப்பெரு எப்படி வந்து பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பையனுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி கொடுக்குறாங்களோ, முருகப்பெருமான் டே உனிமேல் உன்னையெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கெல்லாம் நேரம், எங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, உன்னைய பார்க்குறதுக்கு கோடி கணக்கில் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் வேணும்னா கடல் தான் சரியான இடம். அதனால் கடலை மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்காகவே சாமி சிறப்பாக அமைத்து கொடுத்த இடம் தான் திருச்செந்தூர். அங்கே வந்து முருகன் வந்து ராஜா மாதிரி உட்கார்ந்துருந்தாராம். இது கந்தபுராணம் படித்தா தெரியும், ராஜா மாதிரி உட்கார்ந்துருந்தாராம். உட்கார்ந்துட்டு கீழே தேவர்களெல்லாம் உட்கார்ந்து தேவகுரு அவருக்கு சொன்னாராம் சூரபத்மனுடைய வரலாறு எல்லாம். இப்படி ராஜா மாதிரி உட்கார்ந்துருக்கிற இடம் திருச்செந்தூர். அது மட்டும் இல்லை, யாரு போய் பார்த்தாலும் அவங்கள ராஜாவாக்குற ராஜா நம்மளுடைய முருகன்.
ம். thiruchendur murugan.
அவருக்கு பேரே இருக்கு ஆறுமுக நயினாருன்னு. முருகப்பெருமானுடைய திருநெல்வேலி பாஷையில நயினாருன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நயினார்னா ராஜான்னு அர்த்தம். ஆறுமுக நயினாருன்னே அவருக்கு பேர். அப்படி முருகன் வாழ வைக்கிற மண்ணு திருச்செந்தூர்.
நிச்சயமா சார். அடுத்து அறுபடை வீடுல வந்து திருத்தணிகைக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கு.
ஆமா, ஆமா,
ஏன்னா அங்க வந்து சூரசம்ஹாரம் நடக்காது. திருத்தணியில் உதித்தருளும் முருகன்.
ஆமா, ஆமா.
திருத்தணிக்கு என்ன ஸ்பெஷல் சார்?
திருத்தணிகை நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, முருகப்பெருமான் கோபம் தணிந்த இடம்னு நினைக்கிறாங்க. அவர் கோபப்படுவாரா? யார் மேலேயாவது அவர் அப்படி கோபப்படுற மாதிரி இருந்தால் பூமியில் முக்கால்வாசி பேர் இருக்க மாட்டாங்க. அவர் கோபமே படாத தெய்வம். arunagirinathar சொல்றார், அடியார் தவறு 1000 செஞ்சாலும் வேறு முனையை நினையாத பெருமாள். எத்தனை குற்றம் இருந்தாலும் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறோமே, பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பொறுப்பது முன் கடன்கிறார்.
ம்.
ஏன்னா எவ்வளவு பிழைகள் செய்திருந்தாலும் பொறுப்பது உன் கடனாச்சேன்னு. அப்ப ஏன் அதுக்கு தணிகை மலைனா, அங்கு போறவங்களுடைய கவலைகள் தணியும், துயரங்கள் தணியும், வேதனைகள் தணியும், நம்மளுடைய கர்மவினை தணியும்.
ம்.
யாரெல்லாம் அந்த கொதிக்கக்கூடிய வேதனையோட போறாங்களோ அத்தனையும் தணிக்கிறக்கூடிய மூர்த்தி தணிகாச்சல மூர்த்தி. அந்த தணிகை மலையில தான் அருணகிரிநாத பெருமான் வேல் வகுப்பை எழுதினார். வேலினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்றார். அதுல கொஸ்டின் 15 கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர்.
ம்.
ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் கிடையாது, 15 கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வர்றார். சஸ்பென்ஸாக வர்றார். பருத்த முளை சிறுத்த கிடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழுக்கு நிகராகும். எது சொல்லலை. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கும் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். எது சொல்லலை. இப்படியே சொல்லிட்டு வந்து நிறைவுல முடிக்கிறார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மைய நடத்து குகன் வேலே. ஏன் அதை சொன்னார்னா, திருத்தணியில முருகன் இருக்கிறார், திருத்தணியில் உதித்து அருளும். உதித்துன்னு சொன்னா சூரியன் வந்தது அப்படின்னு சொல்றோம், சூரியன் உதிக்கின்றது அப்படின்னு. ஆனா அங்க இருக்கிற சூரியன் ஒருபோதும் மறையாது. இந்த சூரியனாவது வரும் போகும், இந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒருபோதும் மறைவு கிடையாது. அதனால திருத்தணியில் உதிக்கும். உதிச்சுட்டு அது பாட்டுக்கு பேசாம இருக்குமா? ஆஹா, அருளும். எவன்லாம் வரானோ அவனுக்கு அருளும்.
ம்.
திருத்தணியில் உதித்து அருளும். அதுக்கப்புறம் திருத்தணியில மட்டும்தான் இருக்காரா? இல்ல இல்ல இல்ல, எல்லா மலையிலும் இருக்கிறார். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன். இந்த உலகத்துல இருக்கிற ஒரே கடவுள் முருகன் மட்டும்தான்டா. அதனால சொல்றார் ஒருத்தன் மலை விருத்தன், மலைகள் தோறும் இருக்கிறான். அப்ப வெளியே மட்டும்தானா இருக்கான்? இல்ல இல்ல, என் உளத்தில் உரை கருத்தன்னர். உள்ளத்துக்குள்ள இருக்கிறேன்னு சொன்னா பரவாயில்ல, ஏன் கருத்தன்னு சொன்னார்னா, நம்ம எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவோம், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு.
ம்.
அது என்ன எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா, அவன் வாழ்க்கை அவனோட எண்ணத்தின்படி இருக்குன்னு. சரி, ஏன் அப்போ எல்லாவனும் கெட்டதாகவே தான் நினைப்பானா அப்படின்னா, இல்லை. ஒருத்தனுக்கு கர்மவினை எப்படி ஒருத்தனுக்கு வேலை செய்யும்னா அவனோட எண்ணத்தின் வழியாகத்தான் வேலை செய்யும். 60 பேர் படிக்கிற இடத்துல ஒருத்தன் சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுவான், ஒருத்தன் லைப்ரரிக்கு போகணும்னு ஆசைப்படுவான். ஏன் அப்படி ஆசைப்படுறான்? இவனுக்கு எப்படி லைப்ரரிக்கு போகணும்னு ஆசை வந்ததுன்னா, அது அவனுக்கு வந்துருச்சு, அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் கர்ம வினைன்னு சொல்றது. அப்போ அந்த வினை வேலை செய்யக்கூடிய உதிக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய எண்ணத்தில் முருகன் போய் உட்கார்ந்து கர்ம வினையை விரட்டி விட்டுட்டு முருகனை நினைக்க வைப்பாராம். என் உளத்தில் உரை கருத்தன். எண்ணமா முருகன் மாறினதுக்கப்புறம் வாழ்க்கையும் முருகனா மாறிடுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுமா? மயில் வருமா, உன்னை வா ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்னு மயில் வருமா. மயில் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சான். இப்ப வெளியே சொல்றார், திருத்தணி வெளியே இருக்கு, மலை வெளியே இருக்கு, சூரியன் எல்லாமே வெளியே இருக்கு.
ம்.
ஆனா கடைசியில் முடிக்கும் போது உள்ளேன்னு முடிக்கிறார். வெளியே தேடிக்கிட்டு இருந்த என்ன முருகன் உள்ளுக்குள்ள எண்ணமா மாறினார். மாறினதுக்கு அப்புறம் மயில் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. எங்கடா கூட்டு போதுன்னு பார்த்தா எனக்குள்ளேயே கூட்டிட்டு போச்சு. அங்க ஒரு குகை இருந்தது. குகைக்குள்ள முருகப்பெருமான் வேலோடு உட்கார்ந்திருந்தார். அவருடைய பேர் என்ன? குகன். அவருடைய பேர் குகன். அதனால சொல்றார், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. மயில் நடத்தி கொண்டு போய் குகனை காட்டுச்சான். அவர் கையில் என்ன வச்சிருந்தான்? வேல் வச்சிருந்தாராம்.
வேலு.
இப்பேற்பட்ட சிறப்புகள் நிறைந்த இடம் திருத்தணி இடம்.
இன்னைக்கு திருத்தணி பத்தி எனக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க.
ஆமா
இந்த பாடலுடைய வரிகளுமே வந்து சிலருக்கு வந்து அர்த்தங்கள் புரியாம இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு நீங்க ஒரு வகுப்பா எங்களுக்கு அர்த்தத்தோட சொல்லி கொடுத்துட்டீங்க. அடுத்து எம்ஜிஆர் அவர்கள் கட்டிய அறுபடை முருகன் கோவில் சென்னையில இருக்கு.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன?
நிச்சயமா. பெசன்ட் நகர்ல அது என்னமோ தெரியல, அஷ்டலட்சுமி கோயிலும் அங்க தான் இருக்கு. ஆறுபடை முருகன் கோவிலும் அங்க தான் இருக்கு. காஞ்சி மகா பெரியவர் நடமாடும் தெய்வமாக இருந்தவர் ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். அவர் கூட இருந்த அவருடைய சிஷ்ய ரூபை பண்ணிட்டு இருந்த ஒரு அற்புதமான ஒரு அடியாருடைய பேச்ச சமீபத்துல கேட்டேன்.
ம்.
முதலமைச்சர் அவர்களை கூப்பிட்டுருக்கிறாங்க. அதுவும் செல்லமா கூப்பிட்டாராம். ராமச்சந்திரா இங்க வான்னு கூப்பிட்டாராம். கூப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு உதவி பண்றியான்னு கேட்டாலும், உதவி இல்ல கட்டளைன்னு சொல்லுங்க அப்படின்னாராம். நிறையா பேர்னால ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போக முடியல. ஒவ்வொன்றும் அவ்வளோ தூரம் இருக்கு, போக முடியாது.
ம்.
உன்னுடைய ராஜ்யத்துல முருகனுக்கு ஒரு கோவில் கட்டுன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் எம்ஜிஆர் அவர்கள் முயற்சி பண்ணி அப்பவே உத்தரவு போட்டு கட்டிய கோவில் தான் ஆறுபடை முருகன் கோவில். மிகச் சிறப்பானதொரு கோவில். நிச்சயமா அங்க ஆறுபடை முருகன் இருக்கிறார். ஏன்னா ஒரு குரு காட்டி தான் தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். இப்ப நான் முயற்சி பண்ணி கட்டினேன்னா அந்த கோவில்ல சாமி வரலாம், வராமையும் போகலாம். நீங்க கட்டினா வரலாம், வராம போகலாம். காஞ்சி மகா பெரியவர் சொல்லி கட்டியிருக்காருன்னா அதுல காரணம் இல்லாம காரியம் இல்லை.
ஆமா.
நான் வேணா ஏதாவது வெத்து வேலை ஏதாவது செய்யலாம். ஆனா அவ்வளோ பெரிய மகான் காரணம் இல்லாம சொல்லியிருக்க மாட்டார். அதுவும் குறிப்பா அந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்களை வைத்து கட்டணும்னு ஒரு நோக்கத்தை அந்த இறைவன் மகா பெரியவர் மூலமா சொல்லியிருக்கிறார். அதனால உதித்த அற்புதமான கோவில். சென்னை மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம். எல்லாரும் போய் தரிசனம் பண்ணணும். காஞ்சி மகா பெரியவர்னு சொன்னோன்னு அதை ஏன் நான் சொல்றேன்னா, ஒரே நாள்ல தொடர்ந்து பல அற்புதங்களை காஞ்சி மகா பெரியவர் என் வாழ்க்கையில சமீபத்துல நடத்தினார்.
ம்.
நானும் என்னுடைய மனைவியும் மகாபெரியவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். காஞ்சி மடத்தினுடைய பெருமையிலையும் பேசிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு ஃபோன் ஒன்று வருது. எதுனா அருள் தரும் மகாபெரியவர்னு ஒரு குரூப் இருக்கு. அதிலிருந்து அங்கே இருக்கிற அம்மா என்னை கூப்பிட்டு நீங்கள் நாளைக்கு எங்களுக்கு சொற்பொழிவு பண்ணணுங்கிறாங்க ஆன்லைனில். ஆஹா, இப்போ தான் பேசணும், அடுக்கடுத்து இப்படி ஒரு உத்தரவானோன்னு கட்டாயம் பேசுகிறேன்னு முடிவு பண்ணு. வச்சது அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் இன்னொரு ஃபோன் வருது நியூ ஜெர்சியிலிருந்து. சுவாமிநாத பாகவதர்னு ஒருத்தர் இருக்கார், மகாபெரியவனுடைய தீவிர பக்தர். அங்கே மகாபெரியவருக்கு கோவிலே கட்டி நடத்தி அவர் கூப்பிட்டு நிறையா விஷயங்களை சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறார். சுவாமி மலையில் இருக்க சுவாமிநாதன் வேறு, காஞ்சிபுரத்தில் இருந்த சுவாமிநாதன் வேறு கிடையாது. காஞ்சி மகாபெரியவனுடைய இயற்பெயர் சுவாமிநாதன்.
ம்.
அந்த சுவாமிநாதன் வேறு, இந்த சுவாமிநாதன் வேறு இல்லை. arunagirinathar குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு கேட்டார். அதனால நம்ம பாரத தேசத்துல வந்த அத்தனை குருமார்களும் முருகப்பெருமானுடைய சொரூபம். அதுலேயும் ரொம்ப தனித்துவமாக சொல்லணும்னா நம்மளுடைய மகாபெரியவா. அதுலேயும் மகாபெரியவா சன்னதி பக்கத்திலே சுவாமிநாதனுடைய சன்னதியை கட்டியிருக்கேன். ஏதோ சுவாமிநாதன் உங்ககிட்ட ஏதோ சொல்ல சொன்னாருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், மயிலாப்பூர்லேயும் வேல்மாறல் நடத்தணும்னார். இது ஏதோ ஒன்று முருகப்பெருமான் முடிவு பண்ணிட்டார் அப்படின்னு. அப்பதான் நினைச்சேன், மகாபெரியவர் மூலம் முருகன் பேசியிருக்கிறார். நீங்களும் அந்த கேள்வியை பொருத்தமா கேட்குறீங்க.
ரொம்ப இதுவா இருக்கு சார். ஏன்னா திருச்செந்தூர்ல ஒரு படை வீடு மட்டும் கடலுக்கு பக்கத்துல.
ஆமா, ஆமா.
இங்க 6 படையுமே கடலுக்கு பக்கத்துல.
வீடும் கடலுக்கு பக்கத்துல. ஆமா, நிச்சயமா.
சோ ஏன்னா மக்கள் சென்னையில இருக்க மக்களுக்கு வந்து பெரிதளவுல அந்த கோவில் வெளியே தெரியல.
ஆமா.
இந்த காணொளி மூலியமாவது தெரியணும், அந்த கோவிலுக்கு மக்கள் எல்லாரும் போகணும் அப்படின்றதுக்காக.
நிச்சயமா. போகணும். கட்டாயம் எல்லாரும் போகணும். ஏன்னா நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவினுடைய திருவாக்கிலிருந்து உதித்த கோவில். குரு காட்டினால் தெய்வம் வந்து நிற்கும். மனுஷன் கூப்பிட்டா தெய்வம் வராமையும் போகலாம், வரலாம், அவனுடைய கர்ம வினையை பொறுத்து. ஆனா குரு சொல்லிட்டாருன்னா தெய்வம் அசையாது.
ம்.
இங்க நில்லுன்னா சாமி நிற்கும். நம்மளுடைய அதனால தான் என்ன சொன்னாங்க, குரு arunagirinathar என்ன சொல்றார், கடைசி வார்த்தை என்ன சொல்லிட்டு போனார், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேனார். யாருக்கு? அவருக்காகவா? நமக்காக.
நமக்காக.
அப்போ குரு காட்டுன அற்புதமான ஒரு க்ஷேத்திரம், ஒரு திருக்கோவில், ஆறுபடை முருகன் கோவில். கட்டாயம் அனைவரும் போகணும்.
சார், அடுத்து நிறைய வேல்மாறல் நிகழ்ச்சிகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
கந்தர் அனுபூதி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
ரொம்ப மக்களுக்கு வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கும் எளிமையா இருக்கும்.
ஆமா, ஆமா.
கந்தர் அனுபூதியோட மகிமைகள் என்ன சார்?
நிச்சயமா, நிச்சயமா. ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட சொல்றதுக்காக நான் ஆசைப்படுறேன். 2, 3 ஒரு வாரத்துல முன்னாடி எனக்கு சரியான மன உளைச்சல். ஏதோ ஒரு போட்டு படுத்திக்கிட்டே இருக்கு. தீராத அடுத்தடுத்து, அடுத்தடுத்து ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. என்னடா இது அப்படின்ட்டு, அன்னைக்கு மறுநாள் காலையில கந்தர் அனுபூதிய பாராயணம் பண்றேன். கந்தர் அனுபூதியில ஒரு வார்த்தை என்னை ரொம்ப உருக வைக்கும். என்னன்னா, "இருதாள் வனச்சம் தர என்று செய்வாய்." இந்த திருவடி என்னைக்கு தரப்போற அப்படின்னு. அதுல இன்னொரு பாடல் ரொம்ப அற்புதமா இருக்கும். அது என்னன்னா, ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, உன் கூடயே இருக்கிறனே நீ நினைக்கவே மாற்றியே அப்படின்னு. இதெல்லாம் உருகி உருகி எழுதியிருப்பார். அந்த 51 பாடலையும் பாடி முடிச்சோன்ன ஒரு பெரிய பாரத்தை தூக்கி கீழே போட்ட மாதிரி மனசு அவ்வளவு தூரம் அப்படி அமைதியாயிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் வேற வந்துருச்சு. முருகன் நம்மளை பார்க்குறாரா இல்லையா, நம்ம பாட்டுக்கு பிஸியாக பேசிக்கிட்டே இருக்கோமே, அவர் பின்னாடியா நின்று பார்க்காம விட்டுற போறாரு. சாயந்தரம் வகுப்பு எடுக்கிறேன், திருப்புகழ் வகுப்பு முடிக்கிறேன். முடிச்சதுக்கு அடுத்த நிமிஷம் எனக்கு ஒரு அடியார் ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறாங்க. என்னன்னா, முருகன் எனக்கு திருப்புகழ் புக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வருது. அழுதுட்டேன் நான். எப்படியாவது ஒரு பக்கம் சாமி நம்மக்கிட்ட இருக்கிறாருங்கிறத உணர்த்திடுறார். அதுக்கப்புறம் அந்த மன உளைச்சல் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியுது. இப்போ அவ்வளவு இதாக இருக்கேன். இவ்வளவு தூரம் முருகனுடைய அருளை கட்டி இழுக்க வல்லது கந்தர் அனுபூதி. நீங்கள் நல்லா கவனிங்க, திருப்புகழ்னு ஒரு மகா மந்திரம் இருக்குது, அது முருகன் பாடுனது.
ம்.
அதை அங்கிட்டு தள்ளி வச்சிருவோம். தள்ளி வைக்கிறேன்னா இப்போதைக்கு. ஆனால் arunagirinathar இயற்றிய அத்தனைக்குமே கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதின்னு இப்படியே கந்தன் கந்தன் கந்தன்னே வச்சிருப்பார். இந்த நுட்பத்தை கவனிச்சிங்கன்னா, கந்தன்னா துள்ளி கொண்டு வெளிப்பட்டவன் அர்த்தம். ஒரு நிமிஷத்துல துள்ளி கொண்டு வந்தாராம். கந்தர் அலங்காரமாகட்டும் கந்தர் அனுபூதியாகட்டும் யார் பாடுறாங்களோ அங்க துள்ளி கொண்டு முருகன் வந்துருவார்.
அதுதான் கந்தர் அனுபூதியினுடைய தனி சிறப்பு. அது மட்டும் இல்லை, கந்தர் அனுபூதி பாடினீங்கன்னா கல்லு மாதிரி இருக்கிற நெஞ்சம் உருகிரும்.
ம்.
அது எடுக்கும்போதே என்ன சொல்றார், நெஞ்ச கன கல்லுங்கிறார். arunagirinathar கேட்கிறார், ஏன் நீ போய் போய் எல்லா பக்கமும் மலை மேலே நிற்கிற, எல்லா சாமியும் கீழே தான் இருக்கு, நீ மேலே மேலே போய் மொட்டை மலையில நிற்கிறியே, உனக்கு எதுவுமே ஆகாதான்னு arunagirinathar முருகன்கிட்ட கேட்டாரா. சுடு, அவ்வளோ சுடுது, வெயில் அடிக்குது, மலை உச்சி, கால் என்னத்துக்கு ஆகுதுன்னு முருகன் சொன்னாராம், இந்த கல்லாவது ஒரு மழை தொடர்ந்து பெய்யுது, தண்ணி பெய்யுதுன்னா தண்ணி சொட்டு சொட்டுன்னு உளுந்தா அது இதாகிடும்.
ஈரமாயிடும்.
ஆனால் மனிதர்களுடைய மனசு எவ்வளவு இருந்தாலும் அந்த கல் கரையாது. அவங்க மனசில் போய் நிற்கிறதுக்கு இப்போவே ட்ரைனிங் எடுக்கிறேன்னாராம். அதனால arunagirinathar சொன்னார், நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்து உருகன்னார். இந்த கல் கரையணுமா, கந்தர் அனுபூதி பாடுக. நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சகத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம்ட்டு சொன்னார். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகன்ட்ட போய் நிற்கிறார். என்னப்பா திடீர்னு வந்து நிற்கிற அருணகிரி, என்ன வேணும்னு கேட்டார். நான் என்ன சாமி கேட்க போகிறேன், உன்ட்ட என்ன கேட்க போகிறேன், ஒன்னே ஒன்று தான், எப்போதும் உன்னைய பாடணும். தந்தோம்னார். அப்படியே தந்தோம்னார். எதை பாடுறது? வேலும் மயிலையும் பாடணும், சேவலை பாடணும், இத்தனையும் பாடணும். பாடி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு இதை தொடங்குறார். எல்லாருக்கும் ஒரு சின்ன நப்பாசை ஒன்று இருக்குது. என்னென்னா, ஆறுபடை முருகனையும் ஒரே பாட்டில் சொல்லிடணும்.
ம்.
எல்லா முருகனையும் தனித்தனியாக சொல்ல முடியாதுன்னா இந்த பாட்டு ஆறுபடை முருகனையும் சேர்த்து சொல்றது. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என இழந்தநலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இது ஆறுபடை சேர்ந்து சொல்லக்கூடிய திருப்புகழ். அதுக்கப்புறம் நிறைய இருக்கு. அதில் ரொம்ப மனசுக்கு நெருங்கினதுன்னா, நம்ம எல்லாரும் எதுக்காக ஏங்குறோம்? முருகன் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிறத நான் உணரணும். அந்த உணர வைக்கிறதுக்கு ஒரு பாடல் இருக்குது. எதுனா, என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ.
ம்.
நீ வந்து தெய்வங்கிற நிலையில இருந்தா கூடி எனக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் மனசு இதாக இருக்குது. நீ தெய்வம் நிறையா சுத்தபத்தம் பார்ப்ப, சாமி அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா அப்படி பார்க்க மாட்டாங்களே. பெத்த பையன்ட்டையும் பெத்த பொண்ணுக்கிட்டையும் எனத்தை போய் பார்க்கறது. அண்ணா நீ எனக்கு எங்கள் அப்பா அம்மாவா வாங்குறார். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்தனையாள் என்னை எப்படியாவது ஆண்டுகொள் அப்படிங்கிறார். ஆண்டு என்னை எப்படியாவது உன் இடத்துல கொண்டு வந்துருங்கிறார். அதுக்கப்புறம் நிறைவாக முடிக்கும்போது உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீமியாக இருக்கும்.
<laughs>
இதில் ஒரு நுட்பத்தை வாரியார் சுவாமி சொல்லுவார். இப்போ முருகன் என்கிட்ட வந்துட்டாருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு சாட்சி இது.
ம். இன்ன வரைக்குமே மக்கள் கேட்கிற ஒரு கேள்வியும் கூட.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் முருகன்கிட்ட என்கிட்ட வந்துட்டார் அப்படிங்கிறதையே எப்படி உணர்றது?
ம்.
அவர் உருவமாய் வருவார், ஆனால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அருவமாகவும் வருவார், அப்பவும் கண்டுபிடிக்க முடியாது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், நீ இருக்கிறன்னு என்னால் சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
நீ மருவா வருவியா, முட்டா வருவியா, மலரா வருவியா, மணியா, வெளிச்சமா வருவியா, வெளிச்சம் இல்லாம வருவியா, கருவா வருவியா, உயிரா வருவியா, இல்லை கெதியா வருவியா, விதியா வருவியா தெரியாது. ஆனா இதுல எதுல வந்தாலும் நீ தான் வந்தேன்னு எனக்கு உணர்த்தணும்.
ம்.
அதுக்கு ஒரு டீச்சர் ஒருத்தர் வேணும். அந்த டீச்சரும் நீயா தான் இருக்கணும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை சாமி வாரியார் சுவாமி அப்படியே ஒரு மாற்றி ஒன்று எழுதுவார். உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, மறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, மலராய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்படியே பிரித்து போட்டு ஒரு பெரிய ஒரு ஆர்ட் ஒர்க் ஒன்று பண்ணியிருப்பார்.
<laughs>
படித்த போது மெய்சிலிர்த்து போனேன். ஒரே பாடலில் எவ்வளோ பெரிய நுட்பத்தை வச்சிருக்கிறார். இதை படித்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. நாங்கள் வேல்மாறல் நடத்தும் போது வேல்மாறல் பாராயணம் பண்ண ஆரம்பிப்போம்.
ம்.
ஒரு க்ளோஸ்டு மண்டபம் தான். திடீர்னு எங்கேயா வந்து பட்டாம்பூச்சி வரும். ஒரே ஒரு பட்டாம்பூச்சி. நீங்கள் வேணால் அந்த லைவ்ல எல்லாம் பாருங்கள். இது நாள் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வேல்மாறலுக்கு பட்டாம்பூச்சி வந்துருது கரெக்டாக. அப்போ தான் நினச்சேன், நான் நீ சாமி வர்றதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு சக்தி கிடையாது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, வந்திருக்கிறது முருகன் தான். அதை நான் வந்து இதை கற்பனையாக எடுத்துக்கலாம், மூட நம்பிக்கையாக எடுத்துக்கலாம். ஆனால் பாரதியார் சொல்கிறார், பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. அதை விட இன்னொரு எஸ்டீம் சொன்னார், முருகா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கவங்களுக்கு பார்க்குற இடமெல்லாம் முருகன் தான் தான் தெரிவார். இன்னொன்று, தீயுக்குள் விரலை விட்டா நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலாங்கிறார். அதை அந்த உணர்வு நிலையை சொல்லவே முடியாது, வார்த்தைகளே கிடையாது. அந்த உணர்வு நிலையை கந்தர் அனுபூதி நிச்சயமாக கொடுக்கும்.